அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை ஒரு மந்திர தேவதை. கதை ஆசிரியர் பி. அமல்ராஜ். கதை பதிவு ஆகஸ்ட் 8, 2014. ஒரு மாலை நேரம் அரைகுறையாய் அழுது கொண்டிருந்தது. வானத்திலிருந்து விழும் ஒவ்வொரு துளியிலும் ஒரு தனிமை ஒட்டி இருந்தது. ஏதோ தங்களை முழுதாக நினைத்து இன்பம் கொடுக்க முடியாத அந்த கேவலம் கெட்ட மழையை பார்த்து அந்த மரங்கள் காரி துப்பிக் கொண்டிருந்தது. அந்த எச்சிலின் சிறுதுளிகள் பாதை விலத்தி என் தலையிலும் அவ்வப்போது வந்து விழுந்தது. பகலிற்கோ அந்த நாளை விட்டு போக மனமில்லை. இரவோ இரவோ தனது வருகையை பகலின் மேல் திணித்து கொண்டிருந்தது. எனக்கு அந்த இரவுகளில் அத்தனை விருப்பம் இருந்ததில்லை. கனவுகளை கண்டபடி வெறுப்பவன் நான். அதனால் என்னவோ பகல் மட்டில் எனக்கு அத்தனை பிரேமம். திடீரென என் தொலைபேசிக்குள் இருந்து வண்ணம் வண்ணமாய் பட்டாம்பூச்சிகள் பறக்கத் தொடங்கியது. அதேதான் வைஷ்ணவி அந்த அழைப்பில். எத்தனை நாட்கள் எத்தனை பாடுகள் பட்டேன் இந்த ஒரு அழைப்பிற்காக. ஜேசுவிற்கு அடுத்தாய் அந்த கல்வாரியில் கண்டபடி அடிக்கப்பட்டவன் என்றால் அது நான் தான். அவள் நினைவுகளால். அவளுக்கு ஹலோ சொன்னதிலிருந்து பாய் சொல்லும் வரை நான் ஏதோ புவியீர்ப்பு விசை இல்லாத ஒரு மாய உலகத்திற்கு பறந்து கொண்டிருந்தேன். நீங்கள் ஆண்கள் வெட்கப்பட்டதை பார்த்திருக்க மாட்டீர்கள். அன்று அந்த தெருவில் நின்ற அத்தனை மரங்களும் அதை பார்த்தன. ஒரு பெண்ணால் இத்தனை பரவசமா? அந்த அழைப்பில் சொன்னது போல் 5 நிமிடத்தில் எனக்கு முன் வந்து நின்றாள் என் வைஷ்ணவி. அவளை வை என்றுதான் செல்லமாய் அழைப்பேன். அவ்வளோ செல்லங்களை அவள் மேல் கொட்டி வைத்திருந்தேன். நண்பர்களாயிருக்கும் எங்களுக்கு இன்று காதலை ஆரம்பிக்கும் முதல் நாள். எத்தனை சந்தோஷம்! நான் பாரமில்லா இதயத்தையும் பதட்டப்படாத மூளையையும் முதன் முதல் ஏந்தி பரவசம் கொண்டது அன்றுதான். அவள் அவ்வளவு அழகு, சுருண்ட முடி, சூட்ஸ்மா செய்யும் கண்கள், பித்தனாகிய புத்தனையும் அலைய வைக்கும் அந்த இதழ்கள், காமத்தை கக்கி என் மோகத்தை சூறையாடும் அந்த அங்கங்கள். அப்பா பப்பா, இந்த பெண் ஒரு மந்திர தேவதை. புன்னகைத்தாள். நான் சுக்கு நூறாகி போனேன். போதை பற்றி கேட்டிருக்கின்றேன். ஆனால் அதை அனுபவிக்கும் பொழுது அத்தனை ஆனந்தம் அன்று. அதை அவளே கொடுத்தாள். என்னடா அப்படி பார்க்கிற? பின்ன எப்படி பார்ப்பது? என்னை நீதானே இயக்கி கொண்டிருக்கின்றாய். என்னை தொட்டு என்னை சரி செய்து கொள். முட்டி மோதும் ஏதோ ஒரு பிதட்டல் பிரவாதத்திலிருந்து என்னை காப்பாற்றிக்கொள். என்னை அலைய வைக்கும் அந்த அனாமதேய எண்ணங்களிலிருந்து ஒரு விடுதலை கொடு. கொஞ்சம் அசையாமல் இரு. எதற்கு என் கண்களை அங்கும் இங்குமாய் உன் தேகத்தின் மேல் அலைக்கிறாய்? 10 நிமிட பரவசம். பார்வைகளால் மட்டும் எத்தனை மணித்திலயங்கள் பேசிக்கொண்டிருக்க முடியும்? உண்மையை சொன்னால் பேச ஆசைதான். எதை பற்றி பேசுவது? அவள் காதலிக்கிறேன் என்ற அந்த ஒற்றை சூஸ்மத்தை அவிழ்த்து விட்டால் அதன் பின் நான் எதுவும் எப்படி பேசுவேன்? இதுதான் அப்போதைய எனது நிலவரம். என் சிந்தனைகளை கச்சிதமாக கவிக்கொள்பவள் என் வை. அதனால் என் அழுக்கான சிந்தனைகளை அடிக்கடி என்னிடமிருந்து அகற்றிக் கொள்வேன்.
என்ன ஏதாச்சும் பேசுண்டா மண்டு. உண்மைதான், நான் தான் ஆரம்பிக்க வேண்டும். பக்தன் கேட்காத வரங்களுக்கு ஏது மதிப்பு? நானே பேசலாம். ஆனால் காதலை மட்டும் இப்பொழுதே கேட்டிட வேண்டாம். காதல் எனக்கு கொடுக்கப்படட்டும். சொல்லுவை. பட் நீ இன்னைக்கு செம்மையா இருக்க. அதை அவளிடம் நான் சொல்லியே ஆக வேண்டும் என என்னை கேட்காமல் என் ரசனைகள் தீர்மானம் நிறைவேற்றிருக்கலாம். விட்டு விட்டேன். அவள் அருகில் அமர்ந்து பேச ஆரம்பித்தாள். அழகிய ஒரு தேவதையின் நாவலை ஒலி வடிவில் கேட்பதை போன்ற ஒரு உணர்வு. அவள் குரலும் தேனாமிர்தம். எனக்கு மட்டும்தான் இப்படியா? இல்லை இங்கிருக்கும் மரங்களுக்குமா? இருட்டு பட்டு இருச்சு, வீட்டுக்கு போகணும். சாரிடா, கொஞ்சம் கூட நேரம் உன் கூட பேச முடியல. பாய், கட்டாயம் வந்துடு. அவள் மறைந்தாள். நானும் மறைய ஆரம்பித்தேன். என்னவோ மறுநாள் அதே நேரம் அதே தெருவில் கொஞ்சம் நடக்க வேண்டும் போல் இருந்தது. எனக்காய் வந்தது போல் அன்று அதே சொட்டென்ற தூறல், அதே மரங்கள் என்னை எதற்காக இப்படி பார்த்து சிரிக்கின்றன? மனிதர்களின் சிரிப்பு மீதான புரிதலை கடினம். அதற்குள் மரங்களின் சிரிப்பை புரிந்து கொள்வது அத்தனை இலகுவா என்ன? அந்த மரம், அந்த மரத்தை கண்டுவிட்டேன். நேற்று நானும் எனது வையும் சந்தித்த இடம் கொடுத்த அதே மரம். கொஞ்சம் அங்கே அமர்ந்துவிட்டு போகலாம் என நெருங்கினேன். அப்பொழுதுதான் தெரிந்தது, நான் அப்படி ஒரு மடையன். நேற்று வை கொடுத்த அவள் திருமண அழைப்பிதழை அங்கே விட்டு விட்டு போயிருக்கின்றேன்.